Hey hi guys, இன்னைக்கு என்ன படம் பார்க்க போகிறோம் தெரியுமா? ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி க்ரூவல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அது போட்டதுக்கு காரணமே இந்த படம் தான். இந்த படம் போடலான்னு இருந்தேன், ஆனால் இந்த படத்துடைய ப்ரீக்வல்னு அது தெரிஞ்சதுக்கப்புறமா அதை போடாமல் இருக்க முடியுமா? ஸோ போட்டாச்சு. ஸோ உங்களுக்கு க்ரூவல்லாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பயங்கரமான ஒரு வில்லி, நல்லவங்களா இருக்க ட்ரை பண்ணாங்க, ஆனால் முடியவே இல்லை. கடைசியில் கெட்டவங்களா ஆயிட்டாங்க. கெட்டவங்க மட்டும் இல்லை, அவங்க ஒரு பயங்கரமான ஃபேஷன் டிசைனர். அவங்களுக்கு தேவையான ஒரு அவுட் வரதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அது சம்மந்தப்பட்டதான் இந்த படம். ஸோ இந்த க்ரூவல்லா அப்படின்றவங்க வந்து டெவில் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிப்பாங்க அதுக்கப்புறமா. ஸோ அவங்க ஒரு பெரிய கம்பெனியை நடத்திட்டு இருப்பாங்க. அந்த கம்பெனியில் இந்த படத்துடைய ஹீரோயின் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க தெரியாதனமா அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த டாலிமேஷன் டாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதோட ஸ்கின் டோனில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. ஆனால் அந்த ட்ரெஸ் ஒரிஜினலாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் இந்த டிசைன் பண்ணி கொடுத்தவங்களுடைய வீட்லேயே ஒரு டால்மேஷன் நாய் பேர் இருக்குன்னு, அது மட்டும் இல்லாமல் அது குட்டி போட போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த குட்டிகளெல்லாம் இவங்க கேட்குறாங்க. ஏன்னா அதை தோலை உரிச்சு அந்த ட்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் ஹீரோயின் ஒத்துக்காததுனால அந்த குட்டிகள் எல்லாமே இவங்க கடத்துறாங்க. அந்த குட்டிங்க மட்டும் இல்லாமல் அந்த ஊர்ல ஏகப்பட்ட டால்மேஷன் குட்டிகள் வந்து கடத்தப்படுது இவங்களுக்கான அந்த ட்ரெஸ்ஸுக்காக. ஆனால் அப்படி கடத்தப்பட்ட அந்த குட்டிகள் அதுங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு எப்படி அந்த டெவில படாத பாடுபடுத்தி போலீஸ்ல பிடிச்சி கொடுத்து கடைசியா தன்னுடைய குடும்பத்தை வந்து சேர்ந்தாங்கன்ற கதையை சொன்ன கதை தான் one nought one Dalmatians. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜோன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த படத்துக்குள்ள போயிடலாம். படத்துடைய ஓப்பனிங் சீன்ல ஒரு அழகான டால்மேஷன் டாகை காட்டுறாங்க. இவர் தான் நம்ம படத்துடைய ஹீரோ போகோ. காலையில அலாரம் அடிச்ச உடனே நேரா போயிட்டு தன்னுடைய ஓனர் ரோஜரை எழுப்பி விடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்காக போயிட்டு சுட தண்ணியை ஓப்பன் பண்ணி விடுறாரு. வெளியில போய் பால் பாட்டில் எடுத்துட்டு வர அளவுக்கு வீட்டுல இருக்க எல்லா வேலையும் சமத்தா பாத்துக்கிறாரு. இவர் தான் ஹீரோ. ஹீரோன்னு இருந்தா ஹீரோயின் ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படியே ஒரு ரெண்டு மூணு தெரு தள்ளி ஒரு வீட்டை காட்டுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள ஹீரோயின், இவங்களும் ஒரு டால்மேஷன் டாக் தான். இவங்க பேர் பிரெடி. இவங்க அழகா உட்காந்துக்கிட்டு நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜூல இருக்க ஒரு ஒயிட் டைகரை வந்து சாகடிச்சிருக்காங்க அதோட தோலுக்காக அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸை பார்த்துட்டு இதை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொலைக்குது. யார் பாத்தீங்கன்னா நம்ம பிரெடியோட ஓனர் ஹீரோயின், அவங்க பேர் ஆனிட்டா. ஸோ அவங்களும் பாக்குறாங்க. அவங்க பார்த்துட்டு அடப்பாவீங்களா இப்படி இல்லாம பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு டிசைனர். ஸோ இப்போ இதே நியூஸை தான் பார்க்கில் உட்காந்து நம்ம ஹீரோவும் படிச்சுட்டு இருக்காரு. என்னடா பண்ணுவீங்க இந்த ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டுன்ற மாதிரி படிச்சுட்டே இருக்கும்போது நம்ம போகோவை தான் காட்டுறாங்க. நம்ம போகோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெத்தான ஆளு. அந்த பார்க்கில் போகிற வர டாக்லாம் வணக்கம் தலைவா அப்படின்ற மாதிரி வந்து வணக்கம் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லி நம்ம போகோ. ஸோ அந்த மாதிரி போ பேசிட்டே இருக்கும்போது சரி போகோ நமக்கு டைம் ஆச்சு வா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரோஜர் கூப்பிட்டுட்டு போக அப்படியே ஒரு ரெண்டு மூணு பெஞ்சு தள்ளி தான் ஆனிட்டா வந்து பார்த்தீங்கன்னா பிரெடியை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரோஜர் எங்கே போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கேம் கம்பெனிக்கு போய் உட்காந்துட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு வீடியோ கேம் மேக்கர். ஸோ அந்த வீடியோ கேமை காட்டுறதுக்காக வந்திருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ஒரு சின்ன பையன் தான் இருப்பான். அவன் வேற லெவலுக்கு கேமர் போல இருக்குது. அவன் விளையாடு பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் அப்ரூவலே பண்ணுவாங்க. அந்த கம்பெனியோட ஓனரே சொல்றாரு, தம்பி இவன் சாதாரண ஆள் கிடையாது, இவன் மட்டும் ஓகே சொல்லிட்டானா உன் வீடியோ கேம் இன்னைக்கே சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது சார் எப்படி சார் இருந்தது கேமு அப்படின்ற மாதிரி நம்ம ரோஜர் கேட்குறாரு. எல்லாம் ஓகே தான், ஆனால் அந்த வில்லனை தான் வந்து ரொம்ப டம்மியாக போட்டிருக்கீங்க, விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்டே வர மாட்டுது. அதனால என்ன பண்ணுறீங்க, அந்த வில்லனை மட்டும் இன்னும் வெயிட்டேஜ் கொடுத்து பயங்கரமாக கொடூரமாக பண்ணணும் சரியா, அப்புறமா நான் வந்து விளையாடி பார்த்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பையன் கிளம்புறான். தம்பி தம்பின்றார் அவர். அதுக்கப்புறம் அவன் போயிட்டே இருக்கான். அந்த சைன் நாங்கள் கட்டாக இந்த படத்துடைய மெயின் வில்லி டெவிலை காட்டுறாங்க. இவங்க தான் யாருன்னு தெரியல, க்ரூவல்லா அவங்க தான். ஸோ இப்போ டெவில்ன்ற பேரில் அந்த டெவில் காரில் வந்து இறங்குறாங்க, அப்படியே உள்ளே வராங்க. ஸோ என்னடா மூஞ்சி இப்படி இருக்குன்னு நினச்சி பயப்படாதீங்க, இது அப்ப எடுத்த படம் இது. வழக்கம் போல் அவங்களுடைய ஃபேக்ட்ரிக்குள்ளே வராங்க. அங்கே ஏகப்பட்ட பேர் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த இடத்துல தான் நம்ம அனிட்டா வந்து டிசைனராக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ போய் பார்க்குறாங்க, அனிட்டா வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தா இவங்களுக்கான ட்ரெஸ். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய ப்ரெடி இருக்காங்களா டாக் டால்மேஷன், அவங்கள வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஏமா இதை எடுத்துக்கின்னு உடனே என் ரூமுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம அனிட்டாவும் எடுத்துட்டு போனா, நான் உன்னை ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், உன்னோட சின்சியரான ஒர்க் எல்லாம் நீ என்னை இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ போட்டிருக்க பாரு ஒரு டிசைனிங் அதை கொடு, ஆனால் ஒன்னே ஒன்று தான் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து இந்த சூப்பர்மேன்லாம் பறக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒன்று வரைஞ்சு காட்டும் போது அனிட்டா சொல்றாங்க, இது ரெடி ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகுமேன்னும் போது பரவாயில்ல பொறுமையா ரெடி பண்ணு, இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் நான் போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொடூரமா சிரிக்கிறாங்க. டெவில்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி தான் சிரிக்கிற அப்படின்ற மாதிரி தான் நமக்கே கொஞ்சம் பயமா இருக்கும். அந்த சீன் அப்படியே கட் பண்ணி நம்ம போகோவை காட்டுறாங்க. போகோ வந்து பாத்தீங்கன்னா ரோஜருக்காக அவருடைய கம்பெனி வாசல்ல வெயிட் பண்ணின்னு உட்காந்துட்டே இருக்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோயின் டாகோட என்ட்ரி. தூரத்துல விண்ணை தாண்டி வர த்ரிஷா மாதிரி நம்ம பிரிடி அப்படியே ஸ்லோ மோஷன்ல வர, இங்க ஒரு ஸ்லோ மோஷன்ல அப்படியே மதிமயங்கி போய் பார்க்க அவ்வளவுதான், லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட், காலி ஆயிட்டாரு நம்ம போகோ. அவங்க அப்படியே கிராஸ் பண்ணி போயிடுறாங்க சைக்கிள்ல. ஆனா இது தெரியாம நம்ம ரோஜர் வந்து இந்த கம்பெனியை வேலைக்கு ஆகல, வா வா வேற கம்பெனியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள்ல ஏறினா நம்மால் தான் காதல் மயக்கத்துல இருக்காரு. சும்மா விட்றாரு ஒரு ஜூட்டு பிச்சுக்கிட்டு இவர் சைக்கிள்ல பின்னாடி இருக்காருன்னு கூட தெரியாம அது ஓட ஆரம்பிச்சோனோ இவர் கண்ட்ரோலே இல்லாம பின்னாடியே புடிச்சின்னு போயிட்டு இருக்காரு. ஏன்னா பெல்ட் கட்டி இருக்கு சைக்கிள்ல. அட பாவி போகோடே எங்கடா போயின்னு இருக்கிற, உனக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான்டா, உசுருக்கு ஊசல் ஆடிட்டு இருக்கேன்டா, நில்றா நில்றான்னு சொல்லிட்டு கத்திக்கின்னு பிரேக்கெல்லாம் பிடிக்க ட்ரை பண்றாரு. வீலெல்லாம் அப்படியே போக பறகுது. இது பிரெடியை பார்த்துச்சுல, சோ மோப்பம் பிடிச்சிக்கிட்டே அது எங்கெங்கெல்லாம் போதோ செம வேகமா போகுது. கிரௌடுக்குள்ள பூந்து ஓடுது, டிராபிக்குள்ள பூந்து ஓடுது. நம்மால் பாவம் பின்னாடி தொங்கின்னு கிழிஞ்ச டவுசர் மாதிரி ஆயிட்டாரு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்க்குக்கு தான் ஓடி வருது. அந்த இடத்துல வந்து கரெக்டா ரோப் அறுந்து போக நம்மால் ஸ்ட்ரைட்டா எடுத்துட்டு போயிட்டு அங்க ஒரு பாண்டு இருக்கும், அதுலயே எடுத்துட்டு போய் சொருகிறாரு. பொத்துன்னு போயிட்டு தண்ணியிலே விழுறாரு. அப்பதான் அங்க ஒரு ரெண்டு ஆயாங்க உட்காந்து இருப்பாங்க. இவன் எதுக்கு இங்க வந்து குளிச்சுன்னு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த சீனை கட் பண்ணி இப்போ நம்ம ஹீரோயின் அனிட்டாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரெடிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பால்லாம் போட்டு அது கூட விளையாடிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்மால் போக வந்துடுறாரு. சமத்தா வந்து ஒரு ஓரமா உட்காந்துக்கிறாரு. அப்போ அவங்க பார்த்துட்டு, ஏய் நீ யாரு புதுசா இருக்க, எங்க உன்னோட ஓனர்ன்ற மாதிரிலாம் பார்த்துட்டே இருக்கும்போது அங்க வந்து நம்ம ரோஜரை காட்டுறாங்க. நல்லா உடஞ்ச சைக்கிள்ல நனைஞ்சு போய் கிழிஞ்சு போன ரஃப் நோட் மாதிரி வராரு. வந்துட்டு நேரம் என்ன பண்றாருன்னா பிரெடியை பிடிச்சிக்கிறாரு. உன்னால நான் எப்படி ஆயிட்டம் பாரு, வா முதல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலர்ல வந்து ரோப்பை போட்டு கட்டி தர தரன்னு இழுத்துன்னு போக பார்க்கும்போது அனிட்டா வராங்க. ஏய் என் டாக விட்றா அப்படின்றாங்க. ஏமா இது என் டாகுமா, போமா அமைதியா, நானே டென்ஷன்ல இருக்கு அப்படின்னும் போது மகனை இப்போ மட்டும் விடல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேக் எடுத்து ஒரே அடி அடிக்கிறாங்க. பொத்துன்னு ஒரு கீழே விழுந்துறாரு. ஏமா நான் தான் என் நாயின்னு சொல்றலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு. காலை தூக்கி பார்த்தா பொம்பளை நாய். ஐய சாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க வந்து நம்ம போக பாத்தீங்கன்னா சிக்னல் கொடுக்குறாரு, கண்ணை முடிக்கிறாரு. ஐயோ பப்பி ஷேம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் சாரி சாரி நீரை சொல்ல பரவாயில்லங்க, டால்மேஷன்னால இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் வரதாங்க செய்யுன்ற மாதிரி பேசிட்டே இருக்கும்போது இங்க பாத்தீங்கன்னா போகவும் பிரெடியும் வந்து பயங்கர க்ளோஸ் ஆயிடுறாங்க. அப்படியே முறுக்கிக்கிறாங்க பாத்தீங்களா. சரி ஓகேங்க பாய்ங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இவரு நம்ம போக கூப்பிட்டுன்னு போக இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிரெடிக்கு வந்து ஒரு மாதிரி லவ் ஆயிடுது. ஸோ போக போகும்போது அப்படியே லைட்டா திரும்பி பார்த்தோம் அவ்வளவுதான். இப்போ பிரெடி என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பிடிச்சின்னு தர தரன்னு இழுத்துட்டு வந்து அவங்களும் பிடிச்சி அந்த பாண்டில் தள்ளி விட்டுடுது. அவ்வளவுதான். கட் பண்ணா ரெண்டு பேரும் நினைச்சிட்டாங்களா. இப்போ நம்ம ஹீரோட வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. அப்படியே வாமா காஃபிலாம் குடிச்சிக்கிட்டு அப்படியே பாக்குறாங்க பிரெடி அண்ட் போகவா. பாத்தீங்களா என்ன மாதிரி க்ளோஸா இருக்குதுங்க, நம்மளை இந்த நிலைமைக்கு பண்ணிட்டு அது ரெண்டும் ஜல்சா பண்ணிருக்குதுங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டே இருக்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோ சொல்றாரு, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்களே, ஆனா அவங்கள நம்ம இப்போ பிரிக்க போறோம்னு நினைச்சாதான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, அவங்க ஏன் பிரிய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல அவ்வளவுதான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் ஆயிடுது. இவங்களுடைய ரொமான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துல போய் முடியுது. அதே சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போகோக்கும் பிரெடிக்கும் மேரேஜ். இவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ண அந்த ஏரியால இருக்க எல்லா டாக்ஸ் பூனை இதெல்லாம் வந்து லைனா வந்து நின்றுட்டு இருக்காங்க. பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. இப்போ அப்படியே கட் பண்ணி ஒரு ரெண்டு பேரை காட்டுறாங்க. ஒருத்தன் பேர் ஜாஸ்பர், இன்னொருத்த பேர் ஆர்எஸ். இவங்க யாருன்னு தெரியுதா? படத்துல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களே, ஆனா இப்போ இவங்க கம்ப்ளீட்டா அடியாளாவே மாறிட்டாங்க போல இருக்குது. இவங்க வந்து ஸ்கின்னர் அப்படின்ற ஒருத்தனை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஜாஸ்பர் வந்து குண்டங்கிட்ட என்ன சொல்றான்னா, அதை பாரா குண்டா, உள்ள ஒருத்தன் வருவான் ஸ்கின்னர்னு சொல்லிட்டு அவன் கழுத்தை மட்டும் பார்த்து ஏதாவது புலம்பி வச்சிடாத, ஏன்னா அவன் ஒரு வெறி நாய் பயங்கரமா கடிச்சு கொதறிடுச்சு, அதனாலே அவனுங்களுக்கு விலங்குனாலே பிடிக்காது, தான் மட்டும் பார்த்து எதுவும் சொல்லிட்டாதரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது ஓப்பன் பண்ணா ஸ்கின்னர் வந்து ஓப்பன் பண்ணணும். இவன் கழுத்தை பார்த்துட்டு அட கன்றாவியா என்ன இப்படி கடிச்சு வச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நிமிஷம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கதவு சாத்திட்டு தலையில நங்கு நங்குன்னு கேப்பியா கேப்பியா அப்படின்ற மாதிரி கொட்டி உள்ள கூட்டு போகும்போது இந்த ஸ்கின்னர் அப்படின்றவனோட இடத்த வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விலங்குகளுடைய தோட்கள்லாம் இருக்குது. இவன் வந்து பிளாக் மார்க்கெட்ல அனிமல்ஸோட தோலெல்லாம் விற்கிறவன் போல இருக்கு. ஸோ அப்போ ஒரு பெட்டியை கொடுக்குறான். அந்த பெட்டியை அப்படியே கொண்டு வந்து நம்ம வில்லி கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இவனுங்க வரும்போது வில்லி வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல வந்து அந்த டால்மேஷனுக்கும் நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கும் கல்யாணம் ஆச்சுல அந்த நியூஸ்ல போட்டிருப்பாங்க. இவ போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு இருக்கா. எனக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தவ இவ எப்படி கல்யாணம்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டே இருக்கும்போது இவனுங்க பொட்டி எடுத்துன்னு வந்து குத்தணும், கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல ஒரு ஒயிட் டைகருடைய தோல் இருக்குது. ஃபர்ஸ்ட் சீன்ல நியூஸ்ல பார்த்தோம் தெரியுமா, தோலுக்காக ஒரு வெள்ளை புலி ஜூல கொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட தோல் தான் இது. அதை அப்படியே கொண்டு வந்து இந்த டெவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல் பிரியை இந்த மாதிரி ரேரான அனிமல்ஸோட ஸ்கின் எல்லாம் வந்து கலெக்ட் பண்றவ அப்படியே தூக்கி அவ மேல வச்சுக்கிட்டு அந்த வெள்ளை புலியை விட எனக்கு இந்த தோல் நல்லா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ரசிச்சு பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோ ஹீரோயின் வீடை தான் காட்டுறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஜாலியா நம்ம ஹீரோ வந்து ஒரு கேமை ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம போக கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, பாரு பயங்கரமான ஒரு வில்லனை நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், நீயே பார்த்து மிரண்டோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காட்டுறாரு. அந்த வில்லனை பார்த்தோன்னா நம்ம போக வந்து அட போயா பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோட்டாயை விட்டு ஓடி போயிடுது. அது ஐயோ மொக்க வாங்கிட்டோமே அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டே இருக்க அப்பதான் அந்த வீட்டில் ஒரு நானி இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம பிரெடியை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது அநேகமாக பிரெக்னெண்டா இருக்குன்னு நினைக்கிறேன், அது மூஞ்சியை பாரு ரொம்ப பொலிவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஆனிட்டா கேட்குறாங்க, அப்படியா சொல்றீங்கன்னும் போது அது மட்டும் இல்லை நீயும் தான் பொலிவா இருக்க, நீயும் பிரெக்னெண்டா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னா போத்துன்னு மயங்கி கீழே விழாங்க. அப்படியே கட் பண்ணா ஒரு ஃப்ரேம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹாஸ்பிட்டல், ஒன்று நார்மல் ஹியூமன் ஹாஸ்பிட்டல், இன்னொன்று வெட்டினரி ஹாஸ்பிட்டல். ரெண்டு பேருக்கு வெளியிலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள இருந்து ஹீரோயின்ஸ் வராங்க, கன்ஃபார்ம் ஆயிடுது பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த மேட்டர் தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்படி வீட்டுக்கு வந்து பார்த்தா டெவிலுடைய கார் நின்றுட்டு இருக்கு. என்னடா இவங்க கார் நின்று இருக்குன்னு உள்ள வந்து பார்த்தா சூப்பரா உட்காந்துட்டு இருக்காங்க அவங்க. மாமா நான்லாம் ஆச்சு ஆஃபீஸ் பக்கமே வருதுலன்னும் போது நான் தான் வீட்ல இருந்தே ஒர்க் பண்றேன் போது, வீட்ல இருந்து ஒர்க் பண்றதுக்கும் அதுவும் ஒன்னா, யாரு உன் ஹஸ்பண்டா, என்னப்பா பண்ற பழப்புக்கு என்னும் போது ஒரு வீடியோ கேம் பண்றேன்னும் போது இதெல்லாம் ஒரு பழப்பு, அதை வேற சிரிச்சுக்கினே சொல்றேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ பெருசா அதை கண்டுக்கல. என் பொண்டாட்டி பிரெக்னெண்டா இருக்கான்னு போது ஓ பிரெக்னெண்டா இருக்கீங்களா சூப்பரே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, அது மட்டும் இல்லை எங்க டாக்ஸும் பிரெக்னெண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எது டாக் பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி போய் டாகை போய் பார்க்குறாங்க. நம்ம ரெண்டு பசங்களும் மிரள ஆரம்பிச்சுட்டு கொலைக்க ஆரம்பிக்கிறானுங்க. சரி சரி கொலைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறந்தா முதல்ல என்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது இன்னும் ஒன்பது மாசம் இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. உன் குழந்தைய யார் கேட்டா எனக்கு இந்த பப்பீஸ் வந்தோன்னா உடனே சொல்லி அனுப்பணும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு புரியல. ஆக்சுவலி நம்ம டெவிலோட ஐடியாவே என்ன, அந்த ட்ரெஸ்ஸை வந்து உண்மையான ஸ்கின்ல பண்ணி ஆகணும், அதுவும் டாலிமேஷன் ஸ்கின்ல பண்ணி ஆகணும், அப்போ பப்பீஸ் தேவைப்படுவாங்க இல்லையா, இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த வில்லி கிளம்பிடுறா. இப்போ பப்பீஸ்ங்க பிறக்கிறதுக்கான டைம் வந்துருச்சு. ஒரு ராத்திரி நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, இடி இடிச்சிட்டு இருக்கு, அந்த வீடு ரொம்ப பரபரப்பா இருக்கு. நானியும் நம்ம ஆனிட்டாவும் உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. வெளியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் போகும் வந்து ரொம்ப டென்ஷனா இப்படியும் அப்படியுமா நடந்துட்டு இருக்காங்க. இது இல்லாம இந்த டெவிலோட ஆட்கள் வந்து ரெண்டு பேர் வெளியில நின்று வேவ் பார்த்துட்டு இருக்காங்க, குட்டிங்க பிறந்துடுச்சு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது அந்த டைம்ல தான் வந்து நம்ம ஹீரோ கேட்கிறாரு, நான் வேணா உள்ள வரட்டா அப்படின்னு மாதிரி கேட்கும்போது அதெல்லாம் கிடையாது வெளில நில்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு நானி கத்துறாங்க, குழந்தை பிறந்துடுச்சு ரெண்டு குட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏ போகா நீ அப்பாவாயிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெளியில ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுனே இருக்கும்போது ரெண்டு குட்டி இல்ல நாலு குட்டி அப்படின்னு சவுண்ட் கேக்குது. எது நாலு குட்டியா, நாலு குட்டி இல்ல எட்டு குட்டி அப்படின்ற மாதிரி கவுண்ட் அதிகமாயிட்டே இருக்கு. கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா மொத்தமா பதினஞ்சு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது இவங்க ஜாலியா சந்தோஷமா இங்க குதிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு சேடா ஒரு சவுண்ட் கேக்குது, பதினஞ்சு குட்டி இல்லப்பா பதினாலு குட்டி தான், ஒரு குட்டி இறந்து பிறந்திருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டவுல சுத்தி கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னா போக மனசே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே சோகமா அதை பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த டவுலை பொறுமையா தடவி கொடுத்துட்டே இருக்காரு. அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த குட்டி முழிச்சுக்குது. செத்து போய் பிறந்தான்னு நினைச்சிட்டு இருந்த குட்டி முழிச்சுக்குது. இதை பார்த்தோன்னா ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமா இது கத்துறாரு, நானி பதினாலு குட்டி இல்ல பதினஞ்சு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறார். அவங்களும் வந்து சந்தோஷப்படுறாங்க, this is medical miracle அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது அதான் சந்தோஷம், ஒரே சந்தோஷம் அந்த வீட்டுல. அப்படியே குட்டிங்களோட அம்மா அப்பா வந்து கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோ ஹீரோன்னு. அப்போ டமால்னு வெளியில ஒரு சவுண்ட், என்னன்னு பார்த்தா இடி மின்னலுக்கு நடுவுல ஒரு உருவம் தெரியுது வெளியில. யாருன்னு பார்த்தா அந்த டெவில் கரெக்டா வந்துட்டா, குட்டி பிறந்துருச்சா குட்டி பிறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்த்தா ஒரு குட்டி உடம்புலயும் வந்து டாட்டுங்க இல்லவே இல்லை. என்னது இது எல்லாமே முழுக்கட்டின்னு இருக்குது, டாட்டே இல்லைன்னும் போது ஏங்க டால்மேஷன் பிறந்த உடனே டாட்டோட பிறக்காது, வளர வளர தான் டாட் வந்து ப்ரொடியூஸ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்படின்னா குட்டிங்கள்லாம் எனக்கு கொடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னங்க இப்பதான் பிறந்திருக்குது அம்மா விட்டு பிரிக்கணும்னு சொல்றீங்கன்னும் போது அப்ப அம்மாவோடய சேர்த்து கொடு நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நாங்க விற்கிறோம்னு சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஹீரோ ஹீரோயின் சொல்ல, தம்பி நான் எவ்வளோ பணம் கொடுக்க போறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செக் எடுத்து seven thousand five hundred pounds எழுதுறாங்க. இப்பவும் வேண்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முன்னாடி அந்த செக்லாம் கிழிச்சு போட்டு, நீங்களே வச்சுக்கோங்க இந்த டாகை, நீ இதுக்கப்புறம் என் கம்பெனியில் வேலைக்கே வராத, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு போயிடுது அந்த டெவில். ஸோ இப்படியே நாட்கள் போது பப்பீஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கிறாங்க. உடம்புலலாம் வந்து டாட்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நானி வந்து கடையிலேருந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க வாங்க உங்களுக்கு எல்லாம் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தா பதினஞ்சு குட்டிங்க இருக்குல்ல, பதினஞ்சு குட்டிங்க பேருங்க இருக்கும், அதுக்கான காலர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு உட்காந்துட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட தான் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பேராக கூப்பிட கூப்பிட அந்த டாகங்கெல்லாம் க்யூட்டாக வந்து கழுத்தில் மாட்டிட்டு போகுது. கடைசியாக ஒரு நாய் விசிலர்னு ஒன்று இருக்குது, அதை கா கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னா அது விசிலச்சினே ஒருத்தர் கொயின் கொயின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி காலர்ஸ்லாம் மாட்டி விட்டு அதை அழகாக படுக்க வச்சுறாங்க. நல்ல ஒரு சின்ன கூடை மாதிரி இருக்கும், அதில் எல்லா குட்டிங்களும் நல்லா தூங்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டாக் ஹீரோ ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள கூப்பிட்டு நாங்கள் வாக்கிங் போயிட்டு வரோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வெளியில் வராங்க. அப்படி இவங்க வெளியில் போகிறத இந்த டெவிலோட ஆட்கள் ரெண்டு பேர் இருக்கானுங்க தெரியுமா, அவனுங்க நோட்டை விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வெளில போனதுக்கு அப்புறமா டோர் தட்டுறாங்க, யார் பாது அப்படின்னு சொல்லிட்டு நானி ஓப்பன் பண்ணி பார்த்தா முகமூடி போட்டுன்னு ரெண்டு பேர் வைக்கிறாங்க ஒன்று மூக்கிலே. ஆனால் அவனுங்க என்ன பண்றாங்க, நானியை பிடிச்சி அழகா தூக்கிட்டு போயிட்டு படிக்கட்டு கீழே இருக்க ரூம்ல பூட்டிட்டு அப்படியே நேராக உள்ள வந்து பாக்குறாங்க. குட்டிங்கெல்லாம் ஏஞ்சி கத்திட்டு இருக்குங்க. யாரா நம்ம கிட்டே கெத்து காட்டுதுங்க, முறைக்குதுங்க, தூக்குங்கடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா ஒரு மூட்டையில போட்டு அப்படியே தூக்கிட்டு போலான்னு சொல்லிட்டு வெளியில வரானுங்க. வெளில வரும்போது பக்கத்து வீட்டு டாக் ஒருத்தர் வாக்கிங் கூட்டு வருவாரு. இவர் தான் நமக்கு போக தெரிஞ்ச ஃப்ரெண்டாச்சு. அதுக்கு தெரிஞ்சு போயிட்டு தான் அந்த பேக்குள்ள வந்து குட்டிங்களாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ கத்த ஆரம்பிக்குது. ஓனருக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்டா இப்படி கத்துறவங்களை பார்த்து அப்படின்னு போது, சார் குப்பை எடுத்துட்டு போக வரணும் சார், அதை பார்த்து கத்து சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க சமாளிச்சுக்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஆனால் இந்த டாக் விடாம கத்திட்டு இருக்குது அந்த வண்டியை பார்த்துட்டு, ஏன்னா அதுக்கு தெரியும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி இதை விடாம கத்திட்டு இருக்கிற சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ பார்க்கில் உட்காந்துட்டு இருக்க நம்ம போகான் பிரிட்டிக்கு வந்து கேட்குது. உடனே அங்கேருந்து கொலைக்க ஆரம்பிச்சுட்டு அந்த காலர்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து ஓடி வர ஆரம்பிக்குதுங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு என்னன்னே புரியல. அவங்களும் பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தா நானி நடந்ததெல்லாம் சொல்லிட்டாங்க. யாரோ ரெண்டு பேர் வந்து தூக்கின்னு போயிட்டாங்கம்மான்னு சொல்லிட்டு வந்து அந்த கூடையை பார்த்தா கூடையே எம்டியா இருக்கு. அதை பார்த்தோன்னே போகான் பிரெடிக்கு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அப்படியே அந்த கூடையில பார்த்துக்கிட்டு சோகமா படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த ஹீரோ ஹீரோயின் மனசே உடஞ்சு போயிறாங்க. இந்த சீன் அப்படியே கட் பண்ணா ரெண்டு நாய் திருடன்களும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த பதினஞ்சு குட்டியை தூக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லும் போது அந்த ஸ்கின்னர்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் காட்டினாங்க தெரியுமா, தோலை உரிக்கிறவன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டில் வந்து பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுறான். ஆனால் மொத்தமாக பார்த்தா டோட்டல் தொண்ணூத்தொம்போதுன்னு கீழே போடுறான். அப்படின்னா அந்த ஊரில் இருக்க தொண்ணூத்தொம்போது டாக்ஸுங்களை, குட்டி டாக்ஸுங்களை இவனுங்க திருடி வச்சிருக்கானுங்க. ஸோ அந்த மேட்ரு தெரிஞ்ச ஒன்று டெவில் ஒரு சிரிப்பு சிரிக்கிறா பாருங்க. தோள்கள் எல்லாம் ஒன்னாக்கி நான் எனக்குன்னு ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸை தைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமான இந்த சீன் முடிய இப்போ நம்ம குட்டிங்களை கடத்தின வண்டியை தான் காட்டுறாங்க. அந்த வண்டி ஒரு இடத்துல நின்றுட்டே இருக்கும்போது ஒரு பார் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டிங்களில் ஒரு குட்டி மட்டும் அங்கே ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியா வெளில வந்து கத்த இப்போ தெரு ஓரமாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கந்த துணியை கசக்கி போட்ட மாதிரி ஒரு நாய் ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்துருது, என்னடா பண்றானுங்க இவனுங்க, நம்ம பசங்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்குது. அப்போ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா லண்டன் சிட்டியை தாண்டி ஒரு ஒரு மாதிரி பாழடைஞ்ச ஒரு பகுதி மாதிரி இருக்குது, ஒரு மாளிகைக்குள்ள போகுது. இது அந்த டெவிலோட மாளிகை தான். ஸோ அதுக்குள்ள போறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணிக்கிட்டே போறாரு அந்த கந்த துணி டாக். ஆனால் பாதி தூரத்துக்கு மேலே முடியல. ஸோ அப்படியே கட் பண்ணி இங்கே வீட்டில் தான் காட்டுறாங்க. போலீஸ்லாம் வந்துட்டு போயிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்காரு, இவ்வளோ பெரிய சிட்டியில் நம்ம பதினஞ்சு குட்டிங்களை எப்படி தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கும்போது அதை போக பார்த்துட்டே இருக்கு. திடீர்னு திபு திபுன்னு எங்க ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே ஏறி நின்றுக்கிட்டு சிட்டியை நோக்கி கொலைக்க ஆரம்பிக்குது. எல்லாரும் ஏன் இந்த டாக் இப்படி கொலைக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலி என்ன சொல்லிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என் குட்டிகளை கடத்திட்டாங்க, அது எங்க இருக்குன்னு தெரியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இது கத்திட்டு இருக்க. இந்த கொலைக்கிற சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுக்கும் அப்படியே அப்படியே ஃபார்வர்ட் ஆகுது. அதாவது ஒவ்வொரு டாகும் இதை வந்து கேட்டுட்டு அதுங்க கத்துதுங்க, இந்த மாதிரி நம்ம ஆள் பசங்களை கடத்திட்டானுங்களாம், யாராச்சும் பார்த்தீங்கன்னா உடனே தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலைக்கிற நாயங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லண்டன் முழுக்க ஒலிக்க ஆரம்பிக்குது. இந்த எதிரொலி எங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா லண்டன் சிட்டிக்கு வெளியில இருக்க ஒரு மாட்டுத் தொழுவ மாதிரி இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு குதிரை கேட்டுட்டு என்னப்பா பரிதாபமாகுது, இப்படி கடத்திட்டானுங்களாமே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. அங்க ஒரு மொச மொச நாய் இருக்குது. என்னது எங்க பசங்களை கடத்திட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டே இருக்கும்போது எல்லா மிருகங்களும் கேட்குது, பூனை, எலி, முயல் எல்லாங்களும் கேட்டுட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம கந்த துணி தலைவர் வராரு. சகோ சகோ நான் பார்த்தேன் சகோ அந்த வண்டிங்களை நம்ம பசங்களை வந்து மூட்டையில தூக்கி போட்டுன்னு போனாங்க தலைவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுவே நடிச்சு காட்டுது. ஒரு மூட்டைக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி தான் தூக்கிட்டு போனாங்கன்னும் போது எனக்கு தெரியும் அது எங்க இருக்கு அப்படின்னு போது தோ பாரா இந்த தகவலை உடனே கொடுத்தனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா டிராவல் ஆகுது. இந்த மாதிரி கந்த துணியில மூட்டையில வந்து கட்டி இந்த குட்டிங்களை வந்து இந்த பக்கம் தான் எடுத்துட்டு போயிருக்காங்க, நாங்க அந்த திசையில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டிராவல் ஆகுது, லண்டன் சிட்டிக்குள்ள வருது. அப்ப போகவும் பிரெடியும் சோகமா வீட்டுல உட்காந்துருக்கும் போது வெளியில ஒரு சவுண்ட் கேக்குது. என்னன்னு எட்டி பார்த்தா ஒரு சிக்னல் வருது. அல்ல கண்டுபிடிச்சிட்டோம் பசங்க எங்க இருக்கான்னு சொல்லிட்டு சிட்டியை விட்டு வெளியில ஏதோ ஒரு பாழஞ்ச இடத்துல இருக்காங்களா வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளவுதான். நம்ம போகவும் பிரெடியும் என்ன பண்றாங்கன்னா டோர் ஆட்டோமேட்டிக் பட்டன் வச்சிருப்பாங்க, அதை வச்சு ஓப்பன் பண்ணிட்டு வெளியில ஓடிடுறாங்க. நம்ம தலைவன் ஹீரோ ரோஜர் வந்து டேய் எங்கடா ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி துரத்திட்டு வர முடியல. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மின்னல் வேகத்துல நம்ம டாக் ஓடி வந்துட்டு இருக்குங்க. அங்கங்க செக் பாயிண்ட் வச்சிருக்காங்க வழி காட்டுறதுக்கு டாக்ஸ். தலை இந்த பக்கம் வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா கூட்டின்னு போயிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே வந்து சிட்டிக்கு வெளியில தான் காட்டுறாங்க. நம்ம கந்த துணி டாக் இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு அந்த கோட்டையை. பொறுமையா கேட்டுக்கு பக்கத்துல ஒரு ஓட்டை இருக்குது, அது வழியா எப்படியோ உள்ள போயிடுறாரு. ஆனா டிரெக்டா இப்போ உள்ள போக முடியாது, அதனால வந்து ஓடு மேல ஏறி பொறுமையா நடந்துட்டு இருக்கு, யாருக்கும் சவுண்ட் கேட்காம. ஆனா உள்ள இருக்க மொட்டை கேட்டான், தலை மேலே ஏதோ சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கணும் போது மொட்டை ஒழுங்கா படுக்கலன்னா உன் மொட்டையை பொழந்துருவேன் படுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுங்க அலட்சியமாக படுத்துக்க நம்ம டாக் உள்ளே வந்துடுறாரு. வந்துட்டு பொறுமையாக வந்து சத்தமே இல்லாமல் நடந்து வந்துட்டு ஒரு ஓட்ட வழியாக பார்த்தா ஒரு பெரிய ரூமில் வந்து நம்ம டால்மேஷன் டாக்ஸ் ஒட்டு மொத்தமாக இருக்குதுங்க. அதை பார்த்துறாரு. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வழியே தெரியாமல் முழிச்சிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு எலி வந்து அதோடைய வாலாலே வந்து டிரெக்ஷன் காட்டுது, அந்த பக்கமாக போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே ஒரு அந்த பக்கமாக போய் எப்படியோ அந்த ரூம்குள்ளே போய் பார்த்தா மொத்தமாக தொண்ணூத்தொம்பது டால்மேஷன் குட்டி டாக்ஸ் எல்லாம் நம்ம கந்த துணி ஹீரோவை பார்த்தோம், நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்டு கட்டுறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே பயங்கர ஹீரோயிசமாக நின்றுட்டு இருக்க அப்படியே கட் பண்ணி இங்கே இந்த ஸ்கின்னருக்கு தான் கால் வருது. யார் பண்ணுறான்னு பார்த்தா டெவில் பண்ணுறான். என்ன பண்ணுறான்னா இந்த ஊர் ஃபுல்லாக போலீஸ் உங்களை தான் தேடிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அதை எப்படி சாகடி பண்ணலாம்னு எனக்கு தெரியாது, உடனே அதுங்களோட தோலை உரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அவன் பார்த்தீங்கன்னா அந்த அவனுடைய வெப்பனெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புறான். எங்க அந்த கோட்டைக்கு தான் அந்த வேல இருக்கான். அப்படியே கட் பண்ணி ஹீரோ ஹீரோனை காட்டுறாங்க. அவங்க பயங்கரமாக வருத்தத்தில் உட்காந்துட்டே இருக்கும்போது நானி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம டாக்ஸ் ரெண்டு வெளில போயிருக்குங்களா, அதுங்களுக்கு மோப்ப சக்தி ஜாஸ்தி, அதுங்களுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு, அதனால தான் போயிருக்கு, கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கூட்டு வந்துடும் மாற்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது டக்கு நம்ம ஆனிட்டாவை தான் காட்டுறாங்க. ஒரு நிமிஷம் என்னோட டிராயிங்ஸ்லாம் எங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பழைய டிராயிங்லாம் எடுத்து கலரி பார்த்து அந்த டாலிமேஷன் கெட்டப்ல வரைஞ்சிருந்தாங்க தெரியுமா அந்த ட்ரெஸ், அதை எடுத்து பார்த்துட்டு இதுக்கெல்லாம் காரணம் அந்த டெவில் தான், அவ தான் நம்ம நாய்களை கடத்தியிருக்கா, நம்ம நாய்களோட தோலை உரிக்க போறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க அழ ஆரம்பிக்க அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம போகோ அண்ட் ஃப்ரெடியை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து இந்த நாய்ங்கெல்லாம் காட்டின டிரெக்ஷன்ல வேக வேகமா வந்துட்டாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹை வால்டேஜ் ஃபென்ச் ஒன்று இருக்குது. இதுக்குள்ள எப்படா பூந்து போறதுன்னு அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது அங்க ஒரு சிட்டுக்குருவி வந்து மூக்கில் உட்காந்து இந்த பக்கம் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வழி காட்ட அவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த குட்டிங்க இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த மாளிகை கிட்ட தான் காட்டுறாங்க. மாட்டு தொழுவத்துக்குள்ள ஒரு மொச மொச நாய் பார்த்தோம் தெரியுமா, அவரு ஒரு டீமை கூட்டின்னு இறங்கியிருக்காரு பப்பிங்களை காப்பாத்துறதுக்கு. அவர் அப்படியே பொறுமையா அந்த மாளிகைக்குள்ள போக வெளியில வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த திருடனுங்க வந்தானுங்க தெரியுமா வண்டி, அதை ஒரு எலி வந்து ஒயரெல்லாம் கடிச்சுன்னு இருக்குது. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து இந்த பீபர்னு வாங்க அணில் மாதிரி ஒன்று இருக்குமே, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சருக்குள்ள பல குப்பைங்களெல்லாம் போட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி அந்த வண்டியை டேமேஜ் பண்ணிட்டு இருக்க அந்த அடியாள் ரெண்டு பேர் தான் காட்டுறானுங்க. அவனுங்க ஜாலியாக உள்ள அந்த மாளிகைக்குள்ள உட்காந்துட்டே இருக்கும்போது இப்போ யாரோ கதவு தட்டுற சவுண்ட் கேக்குது. ஏ கண்டிப்பா அந்த ஸ்கின்னர் தான் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவு திறந்து பார்த்தா யாருமே காணோம். சரின்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்க. மறுபடியும் கதவு தட்டுற சவுண்ட் கேட்குது. இப்போ பொறுமையாக யாரா நம்மகிட்டே விளையாடுன்னு திறந்து பார்த்தா யாருமே காணோம். இப்போதான் நமக்கே தெரியுது அந்த கதவுல ஒரு மரம் கொத்தி உக்காந்துங்கன்னா அந்த மாதிரி தட்டி நிற்குது அவனுங்கள திசை திருப்பத்துக்கு. இந்த கேப்ல நம்ம கந்த துணி அண்ணா இருக்கார்ல, அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டாக்ஸையும் கூப்பிட்டுக்கிட்டு பொறுமையா அந்த மாளிகையோட மொட்டை மாடிக்கு வந்து கூட்டின்னு போயிட்டு இருக்காரு, எந்த ஒரு சவுண்டுமே இல்லாம. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவனுங்க என்னடா எங்க தான் சவுண்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க காரை பாக்குறானுங்க. அவங்க காரு அந்த ட்ரக்கு குலுங்கிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தா உள்ள அந்த பீபர்ஸ் அந்த அணிலுங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அட்டகாசம் பண்ணி இருக்கிறத பார்த்தனோ, டேய் என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து அடிச்சு துரத்திட்டு இருக்க இங்க நம்ம கந்த துணி அண்ணன் வந்து எல்லா டாக்ஸையும் வந்து டெரஸ்க்கு மேல கூட்டின்னு போயினுக்கிறாரு. ஆனா இங்க தான் ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா லக்கின்னு சொல்லிட்டு ஒரு டாக் இருக்கும். அதான் இறந்து போய் பிறந்தது தெரியுமா அந்த பப்பி. ஆனா அதுக்கப்புறம் உயிர் பழிச்சிட்டு இருக்கும். அதுக்கு பேர் லக்கின்னு வச்சிருப்பாங்க. அதை வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்க. அது நல்லா தூங்கிட்டு இருக்குது. அதை ஏஞ்சி பாக்குது, அவங்க சிப்ளிங்ஸ் யாரையுமே காணும். இது கொஞ்சம் பாவப்பட்ட டாக், அதனால பயந்து போய் அப்படியே உட்காந்துருது. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த அனிமல்ஸ் எல்லாம் துரத்திட்டு அப்படியே உள்ள வரானுங்க. என்னடா எனக்கு இப்படி பண்ணுதுங்க இதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தா எல்லா டாகும் மாடி மேலே ஏறிட்டு இருப்பாங்க தெரியுமா, ஒரு வாலு பப்பி இருக்கும். அந்த பப்பி மட்டும் கடைசியா ஏறலான்னு பார்க்கும்போது இவனுங்க கண்ணில் மாட்டிக்கிட்டு புடிடா அந்த பப்பின்னு சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் துரத்தினோட அது செமையா ஆட்டம் காட்டுது. இதுல வந்து இந்த ஜாஸ்பர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, அவன் நான் பிடிக்கிறேன்டா ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து மேலே இருக்க பலகெல்லாம் உடச்சின்னு வந்து ஒரு இடத்துல பொத்துன்னு விழுவான். மேலே இருக்க ஒரு மாடு மண்டையை வந்து பதப்படுத்தி மேலே மாட்டி வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து அவன் மூஞ்சில பொத்துன்னு விழுமே, சொருவி செத்துருவான்னு பார்த்தா ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுவான். அப்படியே கட் பண்ணி நம்ம கந்த துணி அண்ணாத்தையை தான் காட்டுறாங்க. அவர் டெரஸ்க்கு எல்லா டாகையும் கூட்டு வந்துட்டாரு. கீழே இருந்து மொச மொச நாய் வந்து தலை இங்க அனுப்பு டாகுங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது எப்படா அனுப்புதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒரு பைப் இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரிய பைப் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம கந்த துணி அண்ணன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாகா வாயில கவி அந்த பைப்பில் போடுறாரு. அந்த பைப் போய் அப்படியே சரிக்கிட்டே வந்து கீழே வர நம்ம மொச மொச அண்ணன் வந்து என்ன பண்றாருன்னா வாங்கடா வாங்கடா இந்த பக்கம் ஓடி வாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குட்டிங்கள்லாம் சேவ் பண்ணிட்டே இருக்க இங்க வந்து உள்ள காட்டுறாங்க. இங்க ஒரு வாலு டாக் இருக்கும் தெரியுமா, அது வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்குது. அவனுங்களும் பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தன் ஆல்ரெடி காலியில இப்போ மொட்டை இருப்பான், உன்னை நான் பிடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தொத்தின்னு வரும்போது வாடி வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு அப்படியே ஸ்கிட் அடிச்சு திரும்பிடுமா. ஒரு ஜன்னலெல்லாம் உடச்சிக்கிட்டு வெளியில வந்து ஒரு ஆறு உறைஞ்சு போயிருக்கும், அதுல பொத்துன்னு விழுந்துடுறான்.
விழுந்துட்டு அப்படியே பொறுமையா வெளில ஏஞ்சி வரான். ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்த உடனே ஒரு ஃப்ரீஸ் ஆயிடுறாரு, அந்த அளவுக்கு குளிர். இந்த மாதிரியான அந்த வாலு டாக் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஆட்டம் காமிச்சிட்டு கடைசியில் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பைப் வழியா இறங்கி வந்து அவங்க டீமோட சேர்ந்துருது. நம்ம மொச மொசன் டாக் வந்து பாத்தீங்கன்னா எல்லா குட்டி டாகுங்களையும் அங்கிருந்து கொஞ்சம் தூரமா தள்ளி கொண்டு போயிடுது. இப்போ அப்படியே கட் பண்ணா அந்த இடத்துக்கு டெவில் வந்து சேர்றா. வந்து சேர்ந்து வெளில வந்து பார்த்தா மேலே நின்றுட்டு இருக்கானுங்க. டேய் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா நாங்க நாய்க்குட்டிங்களை தேடிட்டு இருக்கோம் மேடம் அப்படின்னு போது, எதை நாய்க்குட்டிங்களை தேடிட்டு இருக்கீங்களா, மகனை நாய்க்குட்டிங்க கடையில சாகடிச்சிருவோம்டா உங்களை அப்படின்ற மாதிரி அவ கத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேம் தேடிடுறோம் மேம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இவ நின்று கீழே கத்திட்டே இருக்கும்போது அவளுடைய கார்ல வந்து பாத்தீங்கன்னா டங்குன்னு சொல்லுவாங்க, பிளாக் அண்ட் ஒயிட்ல அணில் மாதிரியே இருக்கும், நாத்தம் பிடிச்ச அனிமல் அது. அதோடைய தோலை உரிச்சு கூட ஒரு ஹேண்ட் பேக்கா பண்ணி வச்சிருப்பான் போல இருக்குது. ஸோ அந்த ஹேண்ட் பேக்கு பதிலாக ஒரு ஸ்டங்க் போயிட்டு உட்காந்துக்குது. அதுக்கப்புறம் இவனுங்க நாயை தேடிட்டு இருக்க இந்த பக்கம் நம்ம டெவில் வந்து பாத்தீங்கன்னா கார்ல ஏறிக்கிட்டு அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாய்ங்க ஓடி போன கால் தடங்கள் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே அப்படியே போறா. அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா வந்துடுறான், அந்த ஆட்டு பண்ணிக்கே வந்துடுறான். வந்து பார்த்தா நம்ம மொசு மொசு அண்ணன் உட்காந்துட்டு இருக்காரு. அங்க ஒரே ஆடுங்களா இருக்கு. ச்சே ஆடுங்க நடந்து வந்த கால் தடமா, நான் கூட நாய்ங்க வந்து நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்பிடுறா. ஆனா நம்ம மொசு மொசு அண்ணன் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த ஆட்டுங்களுக்கு அடியில தான் வந்து அந்த நாய்க்குட்டியை பதுக்கி வச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. இப்போ இங்க அப்படியே கட் பண்ணி அந்த மாளிகைக்குள்ள தான் காட்டுறாங்க. அந்த மாளிகை டோர் ஓப்பன் ஆகுது. இடியெல்லாம் இடிச்சுக்கிட்டு யாருன்னு பார்த்தா அந்த இவன் வந்துட்டான், ஸ்கின்னர் வந்துட்டான். ஸ்கின்னர் வந்துட்டு உள்ள வந்து பார்த்தா ஒரே ஒரு குட்டி தான் இருக்குது. யாருன்னு பார்த்தா லக்கி. அதுவே ஒரு பயந்து போன நாய்க்குட்டி பாவம். அது அப்படியே பயந்து போய் நின்றுட்டு இருக்கும்போது நீ ஒருத்தன் தான் இருக்கியா, ஆனா உன்னை கூட நான் விட மாட்டேன், உன் தோலை உரிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா கிட்ட வந்தனோ நம்ம ஹீரோ கந்த துணி அங்க வந்துடுறாரு. நேரா வந்து பின்னாடியே பிடிச்சி ஒரு புடுங்கு புடுங்குறாரு. அவன் வலி தாங்க முடியாத ஆண் கத்த அந்த நாய்க்குட்டியை கூட்டுன்னு ஓடிறாப்புல நம்ம கந்த துணி. அப்படியே கட் பண்ணி இங்க அந்த ரெண்டு அடியாளுங்க தான் காட்டுறானுங்க. அவனுங்க வந்து ஏய் வண்டியை சீக்கிரம் ஏறுடா, அந்த டெவில் வேற அந்த பக்கமா போயிருக்கா, அவ கண்ணில் மட்டும் மாட்டணும், குட்டிங்க இல்லாம நம்மளை சாவச்சிருவாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வண்டி ஸ்டார்ட் ஆகல போய் பின்னாடி போய் பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஏன்டா டே என்னை இப்படி பாடா படுத்துறீங்களாடா, இதுக்கு ஒரே அடியா சாகடிச்சிடுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பின்னாடி என்ன இது அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைலன்சரை பார்த்துட்டே இருப்பாரு பாருங்க. அவன் ஒரு அமுக்கு அமுக்கணும்னு அப்படியே மூஞ்செல்லாம் புகடிக்குது. இந்த வேலைலாம் பண்ணி வச்சது இந்த அணில் குட்டிங்க இந்த அனிமல்ஸ் தானே. அதுக்கப்புறம் வண்டி எடுத்துன்னு வேகமாக போயிட்டே இருக்கும்போது டே எனக்கு குளிர்றா, தயவு செய்து ஹீட்டர் போட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஹீட்டரை ஆன் பண்ணா புகீர்னு மொத்தமாக பற்றிக்குது வண்டி. அந்த வண்டி பற்றிக்கிட்டு ஒரு ஓரமாக போக அங்கே அப்படியே கட் பண்ணி நம்ம சிட்டியில் தான் காட்டுறாங்க. அனிட்டா கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த டெவில்ன்ற கேரக்டர் தான் இந்த நாய்க்குட்டிங்களை கடத்தி தோலை உரிக்க பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெவிலோட ஃபேக்ட்ரிக்கு வந்து சீல் வைக்கிறாங்க. கவலையப்படாதீங்க, உங்கள் டாக்ஸ் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டே இருக்க இங்கே நம்ம போகான் பிரெடியை தான் காட்டுறாங்க. நாயை தேடிக்கிட்டு அப்படியே சோகமாக அந்த பனிமலையில வந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும் போது அங்கே ஒரு காக்கா கத்துது, அல்ல அங்கிட்டு இல்லை இங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கத்துது. உடனே இவங்களும் அந்த மாட்டு தொழுத்துக்குள்ள வந்து பார்த்தா குட்டி டாக்ஸுங்கெல்லாம் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்குதுங்க. எல்லா மாடுகிட்டையும் பாலெல்லாம் குடிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ ஹீரோனை பார்த்தோன்னா ஏ அம்மா அப்பா வந்துட்டாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பதினஞ்சு டாக் மட்டும் இல்லை ஏகப்பட்ட டாகும் வந்து அப்படியே சுத்து போட்டுட்டே இருக்கும்போது அப்பதான் வந்து அங்கே டெவிலை காட்டுறாங்க. டெவில் வெளியில வந்துட்டா. எப்படியோ கண்டுபிடிச்சிக்கிட்டு மோப்பம் முடிச்சுட்டு இந்த மாட்டு பண்ணைக்கு வந்துட்டா. அப்படியே கீழே இறங்குறா, சேரும் சகதியமா இருக்குது. அப்போ அதை வந்து காக்கா பார்த்துச்சு, ஏ எல்லாரும் ஓடுங்கடா அந்த அறைக்கு வந்துட்டாடா அப்படின்ற மாதிரி சொன்னோம். நாய்க்குட்டிங்களாம் வேக வேகமாக ஓடி போயிட்டு வெக்கப்போருக்குள்ள ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கே வந்து பொறுமையாக நடந்து வந்துட்டே இருக்கும்போது காக்கா அப்படியே வந்து தொப்பியை தூக்கின்னு போயிடுது. ஏய் ஏன் தொப்பியை தூக்கிட்டு போற, இருடி உன்னை பிடிச்சி சூப் வச்சு குச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அப்படியே பொறுமையாக வந்து ஒரு மர கதவு ஓட்டை இருக்குது. அது வழியாக டெவில் பார்த்துட்டே இருக்காங்க. என்னது இது இவ்வளோ பெருசாக தெரியுதுன்னு பார்த்துட்டு இருந்தா அப்படியே ஒரு பேக் ஷாட்ல ஒரு குதிரை எக்ரி ஒரு கிக் ஒன்று விடுது. உடச்சின்னு தூக்கின்னு போயிட்டு விழுறாங்க டெவில். உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டா, அந்த டாக்ஸோட தோலுக்காக தான் வந்தேன், எல்லா தோலையும் உரிச்சிடுறேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள வருது. டெவில் உள்ள வந்து அங்கேயும் இங்கேயும் தேடும் போது கரெக்டாக வெக்க போற பார்த்துருச்சு. இந்த வெக்க போறக்குள்ள தானே இருக்கீங்க, எப்படி உங்களை நூடுல்ஸ் மாதிரி சொருவுரம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈட்டி மாதிரி இருக்கும், அதை எடுத்து குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்குது. நம்மளே பயந்து போயிடுவோம், அங்கிருந்து டாக்ஸ் எல்லாம் எங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா அது தூரமா இன்னொரு ஒரு வெக்க போற பாக்குது, அதுல ஒரு சின்ன வால் மட்டும் ஆடிட்டு இருக்கு. இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கீங்களா, தோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா போயிட்டு பின்னாடி குத்தலான்னு போனா நம்ம டாக்ஸுங்கெல்லாம் நின்றுட்டு இருக்குங்க. அப்போ இது யாரு அப்படின்ற மாதிரி கேட்க அங்கே ஒரு பட்டன் அமுக்கணும்னா பொத்துன்னு அந்த வெக்க போரோட சரிஞ்சுக்கிட்டு ஒன்று வந்து இந்த டெவில் மேலே விழுது. என்னன்னு பார்த்தா பெரிய பன்னிக்குட்டி. இதெல்லாம் ஏந்துக்கவே முடியல, டே என்னை விட்டு தள்ளுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே கதறிட்டே இருக்குச்ச இந்த டாக்ஸுங்களாம் அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த ரெண்டு அடியாளுங்களை தான் காட்டுறானுங்க. அவனுங்க கார் போயிடுச்சா அப்படியே வெளில நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்கே சில முயல் போகிறத பார்க்குறானுங்க. அந்த முயலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறானுங்க. இதுவும் அந்த நாய்ங்க இருக்கிற இடத்துக்கு தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செம்ம அறிவாளிடா நம்ம வாடா ஃபாலோ பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த முயலுங்க அவனுங்களை டைவர்ட் பண்ணி அந்த ஹை வோல்டேஜ் ஃபென்ஸ் இருக்கும்ல அந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்துடுதுங்க. அப்போ கூட அவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா எப்படி தாண்டலாம், நமக்கு இருக்க அறிவுக்கு ஈஸியாக தாண்டிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு கட்டையெல்லாம் போட்டு தாண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு கால் நடுவில் ஒயர் இருக்கா நச்சுக்குன்னு உக்காந்துறானுங்க. அப்பதான் வந்து அந்த மொட்டையன் சொல்றான், டேய் அறிவு அறிவுன்னு சொல்லிட்டு அழகா நடந்துட்டு இருந்தவனை இப்படி அகட்டி அகட்டி நடக்க வச்சிட்டியாடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அவனுங்க வர அந்த டெவில தான் காட்டுறாங்க. எப்படி அந்த பன்னியை தள்ளிட்டு எட்டி பார்த்தா இந்த நாய்க்குட்டிங்களாம் வந்து சிட்டியை நோக்கி ஓடி இருக்கிறத பாக்குறாவ. எப்படியோ வீட்டுக்கு தானே போறீங்க, பிடிச்சி இந்த தோலை உரிக்காம விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே திரும்பினா அதோட தொப்பியை வச்சுக்கிட்டு அந்த பீபர் ஒன்று உட்காந்துட்டு இருக்குது. செல்லக்குட்டியில என் தொப்பியை கொடுத்துரு அப்படின்னும் போது அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அது சிரிச்சிட்டு இருக்குது. கொடுக்க போறியா இல்லையான்னு சொல்லிட்டு கிட்ட வரும்போது அங்க இருந்த சில அனிமல்ஸ் வந்து எதையோ ஒன்று ஓப்பன் பண்ணி விட அப்படியே டமால்னு தர பொழந்துக்கிட்டு ஏதோ குழ குழன்னு சேறு மாதிரி இருக்குது. அதுக்குள்ள விழுந்து கத்திக்கின்னு ஏஞ்சிட்டு இருக்கா இவ. இந்த கேப்ல வந்து பாத்தீங்கன்னா விடிகிற மாதிரி இருக்குது. அந்த டைம்ல வந்து இந்த ரெண்டு அடையாட்கள் வந்து காட்டுக்குள்ள நடந்து வந்துட்டே இருக்கும்போது போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டு போய் உட்கார வச்ச ஸ்கின்னரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. தலை நல்லா இருக்கிறியா, ஒன்னா போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க கட் பண்ணி மறுபடியும் டெவில தான் காட்டுறாங்க. டெவில் அந்த சேத்துல இருந்து எழுந்துச்சு என்ன இப்படி நார் அடிச்சிட்டீங்களே உங்களெல்லாம் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே உங்க தோலை உரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது அங்க ஒரு குதிரை ஒன்று இருக்கும். எகிரி இன்னொரு ஒரு கிக்கு ஒன்று தரையில விடுது. அப்படியே அடிச்சு தூக்கிட்டு வந்து சாணியில விழுந்து உருண்டு பிறண்டு கதறி சேத்துலயும் அடி வாங்கியாச்சு சாணியிலையும் அடி வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நொந்து நாரடைஞ்சு உட்காந்துட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கும் போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து வாமா உன்னையும் அரெஸ்ட் பண்றோம் வா அப்படின்ற மாதிரி தூக்கி உள்ள உட்கார வச்சிடுறாங்க. ஆனா இப்ப என்னன்னா போலீஸ்ங்களுக்கு நாய்க்குட்டி கிடைக்கல, விடிஞ்சும் போயிடுச்சு. ரொம்ப சோகமா போலீஸே ரொம்ப சோகமாயிட்டாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது எங்கடா போயிருக்கும் இந்த நாய்க்குட்டிங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வண்டி நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறாரு போலீஸ்காரு. அப்படியே இறங்கி பார்த்தா தூரத்துல நம்ம போகோ அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு ரெண்டு பேரும் வந்து ஏகப்பட்ட நாய்க்குட்டிங்க கூட்டங்களை கூட்டின்னு வந்திருக்காங்க. டேய் நாயை கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அப்படியே எல்லா நாய்ங்களும் கலெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்பதான் அவன் காலில் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாம் ஓகே, ஆனால் அவங்கள நீங்கள் லிஸ்ட்டில் கொடுத்த லக்கின்ற நாய் மட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சோகமாக சொல்லிட்டே இருக்கும்போது அப்போ நம்ம போக கத்த ஆரம்பிக்குது, அங்கே பாருங்கடா அப்படின்ற மாதிரி. என்னன்னு பார்த்தா நம்ம கந்த துணி என்ன நம்ம லக்கியை மட்டும் காப்பாற்றி அப்படியே கூட்டின்னு வந்துட்டு இருக்காரு. அப்படியே இங்கே இருக்கிற எல்லாருமே கிளாப் பண்ண அப்படியே கூட்டு வராங்க வீட்டுக்கு. இங்க இந்த டெவில தான் காட்டுறாங்க. உங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சா என்ன ட்ரிக்கா என்னையே உள்ள கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன்ல சரி சிகரெட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேக் எடுக்கிறா. அவ பேக் என்ன ஒரு ஸ்டங்கை தானே பேக்கா பண்ணி வச்சிருப்பா. ஆனா இப்போ தூக்கிட்டு வந்துட்டு உண்மையான ஸ்டங்க். அதை தூக்கி பேக் உள்ள கை விடுறன்னு வயிற்று உள்ள கை விட்டோனோ அது கேஸை ரிலீஸ் பண்ணிடுது. அவ்வளவுதான். அங்க இவங்க கதறிட்டு இருக்க அப்படியே நம்ம ஹீரோ ஹீரோயின் வீட்டை தான் காட்டுறாங்க. ஸோ எல்லா டாக்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. இவங்க பதினஞ்சு டாக்ஸ்க்கு பதிலாக அந்த மொத்தமாக நைன்டி நைன் டாக்ஸையும் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அதுங்களுடைய ஓனர்ஸ் கிடைக்கல, யாருமே தேடல, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எங்களுக்கு அட்ரஸும் தெரியாததுனால அதுங்களை நீங்களே வச்சுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம ஹீரோயின் வந்து தயங்குறாங்க. எப்படி நாங்கள் இருக்கிறது சின்ன வீடு, அதில் எப்படி இப்படி எங்க டாக்ஸையும் சேர்த்து ஒன் not one டாலிமேஷன்ஸ் எப்படி நாங்கள் வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்க அதுக்கு நம்ம ரோஜர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ கவலையே படாத, என்கிட்ட இப்போ ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, பெரிய வீடாவே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. என்னன்னு பார்த்தா கட் பண்ணா நம்ம ஹீரோ சூப்பரான ஒரு வீடியோ கேமே ரெடி பண்ணிட்டார். யாரு இந்த டெவில தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சு ஒரு பயங்கரமான வில்லியை உருவாக்கியிருக்காரு அந்த கேம்ல. ஸோ அந்த கேமை தான் வந்து டெஸ்ட் பண்ணதுக்கு அந்த ஆஃபீஸ்க்கு கொண்டு போயிருக்காரு. அந்த சின்ன பையன் தான் விளையாடிட்டு இருக்கான். அந்த கேமை வந்து பாத்தீங்கன்னா இந்த டால்மேஷன் குட்டீஸ் எல்லாமே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கேம்ல எப்படி போதுங்களோ அதே மாதிரி இங்கே ஆடிட்டே இருக்கும்போது கடைசியாக அந்த வில்லி வரா பாருங்க டெவில். அதை பார்த்தோன்னா தலை பிச்சுக்கின்னு ஓடுங்கடா ஓடுங்கடா அந்த ராட்சசி வந்துட்டாடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த குட்டி டாக்ஸ் எல்லாம் ஓட இதை விளையாடி முடிச்சோடனே அந்த பையன் என்ன சொல்றான்னா அல்டிமேட்டா இருக்கு இந்த கேம், இந்த கேம் நான் இப்போவே அப்ரூவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஒரு பயங்கரமான சக்சஸ்ஃபுல்லான ஒரு கேம் வந்து நம்ம ஹீரோ கொடுக்குறாரு. அதனால நிறைய பணமும் சம்பாதிக்கிறாரு. அதுக்கப்புறம் காட்டுறாங்க ஒரு பெரிய அரண்மனையே வாங்கி வச்சிருக்காரு காட்டுக்கு நடுவில். அங்க நம்ம ஹீரோயினுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்க அப்படியே ஜூம் அவுட் பண்றாங்க. அந்த அரண்மனையை சுத்திலும் வந்து பாத்தீங்கன்னா டால்மேஷன் டாக்ஸ் தான் அப்படியே கொச்ச கொச்சன்னு இருக்க இந்த கதையை முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தது இந்த கதை? க்ரூவலா பார்த்துட்டு இந்த படத்தை பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். அந்த கேரக்டர் அதில் சூப்பராக காமிச்சிட்டு இதில் மொக்க பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுதான் முதல்ல வந்தது. இந்த ஒரு கேரக்டர்ல இருந்து தான் இன்ஸ்பயர்ட் ஆகி அந்த க்ரூவலாவே வந்து உருவாக்கி பண்ணியிருக்காங்க தனியான ஒரு கதை. ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி படங்கள் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜோன் யாரோ. மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் டெய்லி இந்த மாதிரி ஒரு படம் உங்க ஃபோனை தேடி வரும். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.